வணக்கம். ஒரு தினப்புயல் கல நிகழ்ச்சியிலே சந்திக்கின்றோம். இன்றைய தினப்புயல் கல நிகழ்ச்சியிலே இன்று பாதாள உலக கோஷ்டியினுடைய ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். கணேமுல்ல சஞ்சீவ என்கின்ற ஒருவருடைய கொலை இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் நீதிமன்றத்துக்குள் வைத்து, நீதிமன்ற கட்டட வளாகத்துக்குள் வைத்து அந்த கொலை இடம்பெற்றிருக்கின்றது என்பது உண்மையிலே ஒரு நீதித்துறைக்கான ஒரு அச்சுறுத்தல் என்பது தெளிவாக புலப்படுகின்றது. இந்த அடிப்படையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றம், அடுத்தது ஒரு நீதித்துறை, போலீஸ், ஊடகம், இந்த நான்கும் சரியாக செயற்படுமாக இருந்தால் மட்டுமே ஒரு நாடு சரியான வகையிலே இயங்கக்கூடியதாக இருக்கும். நீதித்துறையிலே ஒரு சரிவு ஏற்பட்டால் கூட, போலீஸ் துறையிலே ஒரு சரிவு ஏற்பட்டால் கூட, ஊடகத்துறையிலே ஒரு சரிவு ஏற்பட்டால் கூட இந்த நாட்டை சரியான பாதையில் கொண்டு செல்ல முடியாது. இருந்தும் தற்பொழுது மக்கள் தொடர்பாடலாக இருக்கின்ற அமைச்சர் கூறியிருக்கின்றார், இது ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அல்ல, இது வெறுமனே இடம்பெற்றதாக ஒரு விடயத்தை அவர் கூறியிருக்கின்றார். தற்பொழுது கூறியிருக்கின்றார், பாராளுமன்றத்திலே கூறியிருக்கின்றார். ஆகவே இது உண்மையிலே ஒரு வேடிக்கைக்குரிய விடயம் என்னவென்றால், ஒரு நீதித்துறையிலே அதாவது அல்கடவுசாவில் நடந்த சம்பவம் ஒரு தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று கூறுவது என்பது மிகவும் ஒரு பத்தொன்பது கொலையிலே தொடர்புடைய ஒருவரை கைது செய்து அவர்கள் பூசா முகாமில் அடைத்து வைத்திருக்கின்றார்கள். அடைத்து வைத்த பின்னர் அவரை கொண்டு வருகின்ற பொழுது அவர் அங்கே சுட்டுக் கொல்லப்படுகின்றார். இதிலே அதுக்கான முன்னெடுப்புகளை செய்தவர்கள், சுட்டுச் சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் தற்பொழுது விசாரணை விசாரணை விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அது ஒரு பக்கத்தில் இருக்க, தொடர்ந்தும் இந்த பாதாள உலக கோஷ்டியினர்களை இவர்கள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான வேறு வேறு நடவடிக்கைகள் இருப்பதாக எல்லாம் கூறுகின்றார்கள். அது வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் இந்த நீதித்துறைக்கான ஒரு அச்சுறுத்தல் வருகின்ற பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தன்னுடைய பாதுகாப்பையும் தன்னுடைய அமைச்சர்களுடைய பாதுகாப்பையும் பலப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒரு கட்டத்திலே சார் இப்படியான ஒரு கண்ட்ராக்டுகள் கொடுக்கப்பட்டு இந்த அமைச்சர்கள் சுட்டுக் கொண்டால் அல்லது ஜனாதிபதி ஒரு மேடையில் பேசுகின்ற பொழுது ஜனாதிபதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் இதற்கு யார் பொறுப்பு ஏற்பது என்றால், இன்று போலீஸ், ராணுவம், எஸ்டிஎஃப், விசேட படைகள், புலனாய்வு கட்டம் எல்லாத்திலும் அதாவது மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்சனுடைய ஆட்கள் அதுக்குள்ளே இருக்கின்றார்கள், இல்லாமல் இல்லை. அப்படியாக இருந்தால் ஜேபியினுடைய அந்த கட்டமைப்பை உள்ளே கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. ஜேபியுடைய கட்டமைப்பை உள்ளே கொண்டு எல்லாவற்றையும் உள்ளே மாற்றுவதற்கு அது இந்த அரசாங்கத்தால் முடியாத ஒரு காரியமாக இருக்கின்றது. ஆகவே இந்த அரசியலிலே நெளிவு சுழிவுகள் ஒரு பக்கத்தில் இருந்தால், ஜேவிபி கடந்த காலத்தில் நீங்கள் பார்க்கின்ற பொழுது வடகிழக்கை பிரித்தார். வடகிழக்கை பிரித்து தமிழ் மக்களுக்கான தீர்வை கொடுக்க வேண்டாம் என்று அவர்கள்தான் முன்முறமாக நின்று செய்தார்கள் மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்து.
ஆகவே இவர்கள் தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வை கொடுக்க போகிறார்கள், கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்வதற்கான நிபந்தனை இல்லை. வெறுமனே தற்பொழுது அனுரகுமார திசாநாயக் அவர்கள், நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஏதோ ஒரு பொது முயற்சியை, ஒரு டிஜிட்டல் யுகத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற, ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவை கொண்டு வர வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சியிலே அவர் நடந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த பின்புலத்திலே நடைபெற்ற இந்த கொலைகளை பார்க்கின்ற பொழுது தொடர்ச்சியாக இவருடைய இவர் ஆட்சிக்கு வந்த பின்னர் எழுபது கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றன. எழுபது கொலைகள் இந்த நாட்டிலே இடம்பெறுகிறது. எப்படி இடம்பெற்றது என்று பார்க்கின்ற பொழுது அடுத்த அதற்கு முன்னர் ஏற்பட்டது மன்னாரிலே ஒரு சுட்டுச் சம்பவம் இடம்பெற்றது. அது அது அதை பார்க்கின்ற பொழுது ஆயுதத்துடன் தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். இந்த பாத்தாள உலக கோஷ்டியை யார் வளர்த்தார்கள், எப்படி வந்தார்கள், இவர்களுக்கெல்லாம் யார் கை கொடுக்கின்றார்கள், கரம் கொடுக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது அதனை பார்த்து தான் கொண்டு வர வேண்டும். மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் எல்லாம் தமக்கான ஒரு பாதாள உலகை வைத்துத்தான் இருந்தார்கள். இல்லாவிட்டால் இந்த நாட்டை இயக்க முடியாது என்பதை, அதாவது உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த இருநூறு நாடுகளிலும் இந்த அண்டர் வேர்ல்டு என்கின்ற இந்த பாதாள உலகம் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அவருடைய வேலைகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒருவரை கொலை செய்ய முடியாத ஒருவரை கொலை செய்வது, இப்படிப்பட்ட விடயங்களை எல்லாம் அவர்கள் செய்த அரசாங்கத்தால் அவர்களுக்கு தண்டனை வழங்க முடியாது என்கின்ற பட்சத்தில் அரசு அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு கூடுதலாக இருக்கின்றது, இவரை நாங்கள் அணுகினால் எங்களுடைய குடும்பத்திற்கு பிரச்சனை வரும் என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே பாதாள உலக கோஷ்டியை வைத்து இப்படிப்பட்ட நபர்களை போடுவது என்பது வழமையானது ஒன்று. இன்று நேற்று அல்ல, புட்டனோரும் கூட அதனையே செய்தார். இப்படி பல அடுக்கிக் கொண்டே செல்லலாம். கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பாதாள உலக கோஷ்டியினர்களை சுட்டுக் கொண்டார்கள். அதை விடவும் மஹிந்த ராஜபக்சவுடைய காலத்திலே பாதாள உலக கோஷ்டி நூற்றி ஒன்பது பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்கள். ஆகவே இவர்கள் எல்லோரும் எந்த லிஸ்டிலே இருக்கின்றார்கள்? ஏன் அவர்கள் சிறைச்சாலைக்கு வளாகத்துக்குள் சென்றும் சுட்டு சுட்டுக் கொண்டார்கள். சிறைச்சாலை வளாகத்திலே போதைப் பொருட்களை ஒரு அதாவது வந்து கூடுதலாக பணம் தேவை, பணம் தேவையாக இருந்தால் இப்படிப்பட்ட வியாபாரங்களை செய்ய, ஒன்று நகை நகை பிசினஸ் செய்ய வேண்டும், அல்லது போதைப் பொருளுடன் தொடர்புடைய பிசினஸ்களை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு இந்த அரசியல்வாதிகளும் அரசியலாக இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களும் தான் அதில் ஈடுபடுகிறார்கள். நீங்க பார்க்கின்ற பொழுது நேவி நேவியில் இருந்தவர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள், போலீசில் இருந்தவர்கள், ஆர்மியில் இருந்தவர்கள், எஸ்டிஎஃபில் இருந்தவர்கள் எல்லாம் பிடிபட்டிருக்கின்றார்கள். இவர்களை இவருடைய பின்னணியை பார்க்கின்ற பொழுது இவர்கள் எல்லாம் அரசாங்கத்துடைய பின்னணியிலே இயங்கிக் கொண்டிருப்பார்கள். இதிலே இவர்களை இனங்கண்டு வெளியிலே கொண்டு வருவது என்பது இதனை இவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள். அப்ப அரசியலுக்காக பயன்படுத்துகின்ற பொழுது இந்த அரசியலிருந்து முற்றாக வேறுபடுகின்ற ஒரு நிலைமை, அதாவது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற ஒன்றுக்குள் வரையறையை இதற்குள் இந்த பாதாள உலக கோஷ்டியை கட்டுப்படுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அவர்கள் கிட்டத்தட்ட நின்று நாலாயிரம் கைதிகளுக்கு மேல், நாற்பதாயிரம் கைதிகள் ஒட்டுமொத்தமான சிறைச்சாலையில் இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் முப்பத்தொன்பது நாற்பது சிறைச்சாலைகள் வரும் அதற்குள்ளே இருக்கின்றார்கள். இவர்கள் நீங்கள் சிஆர்பி, மெகசின், பூசா, வெலிக்கடை போன்ற சிறைச்சாலைகளிலே நீங்கள் அங்கு நிலைமைகளை பார்த்தீர்கள் என்றால் அங்கு தாராளமாக இந்த அண்டர்வேர்ல்டு, இந்த பாதாள உலக கோஷ்டியினர் தமது வியாபாரத்தை மேற்கொள்கின்றார்கள். அவர்களுக்கு ஏழு எட்டு போன் இருக்கின்றது. அவர் அவர் seven G ten G phone கூட அவர்கள் பாவிக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை உருவாக்குவது யார்?
சிறையிலே சிறையிலே அவர்கள் சௌபாக்கியமாக எந்தவித சலனமும் இன்றி அவர்கள் வாழ்கின்றார்கள். ஆகவே அவர்கள் அங்கிருந்து அவர்கள் காய் நகர்த்தல்களை நடத்துகின்றார்கள். அங்கிருந்து யாரை கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகின்றார்கள். சிறையிலிருந்து போபவர்களுக்கு அவர்கள் அவர் மோட்டிவேட் பண்ணி அவர்களை அனுப்புகின்றார்கள். வறுமையில் கஷ்டத்தில் இருக்கிறவர்களுக்கு உங்களுக்கு பத்து லட்சம் தரலாம், அஞ்சு லட்சம் தர முடியும், நீங்கள் அவர்களை கொண்டு கொலை செய்யுங்கள் என்று கூறுகின்றார்கள். ஆகவே இங்கு சிறைச்சாலையிலே தடுத்து வைக்கப்பட்டு பட்டிருக்கின்றவர்களுடைய கைகளிலே கையடக்க தொலைபேசி எல்லாம் இருக்கின்றது. இவை இவற்றை எவ்வாறு கட்டுப்படுத்துவது? இன்று அங்கு அதாவது சிறைச்சாலையில் இருக்கிற உயரதிகாரிகள் கூட இந்த பாதாள உலக கோஷ்டியினராலும் அல்லது அரசியல்வாதிகளாலும் அந்த அவர்கள் அழுத்தம் கொடுக்கப்பட்டு, அதாவது இவர் மீது நீங்கள் கையை வைத்தால், இவர் மீது நீங்கள் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தால் உங்களை நாங்கள் வெளியிலே வைத்து கொலை செய்வோம். ஆகவே இந்த சிறைச்சாலையிலே பணியாற்றுகின்ற எஸ்பி, ஏஎஸ்பி போன்றவர்கள் கூட பயத்திலே பயத்திலே எந்த நடவடிக்கைகளும் செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார். முக்கியமாக இந்த அண்டர் வேர்ல்டுக்கு, இந்த பாதாள உலக கோஷ்டினருக்கு அல்லது தூள் வியாபாரம், ஐஸ் வியாபாரம், போதைப் பொருளுடன் தொடர்புடையவர்களுக்கு இந்த சிறைச்சாலையிலே நல்ல மரியாதை இருக்கின்றது, அல்லது இந்த இந்த அரசியல் மட்டத்திலும் நல்ல செல்வாக்கு இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட கொலைகள் தொடர்பான விடயங்களை வந்து கட்டுப்படுத்துவதற்கு தற்பொழுது மஹிந்த ராஜபக்ச, கோட்டபாய ராஜபக்ச அவர்கள் அல்லது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தங்களுக்காக வைத்திருந்த இந்த மாஃபியா குழுக்களை அவர்கள் களை பிடுங்குகின்ற ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கையை சிலர் செய்கின்றார்கள். ஆகவே அவ்வாறு செய்வதன் ஊடாக அதனுடைய பின்விளைவுகள், அதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள், இந்த போலீசுக்கு பாதுகாப்பு, போலீசுக்கே பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகும். ஆகவே இந்த புலனாய்வு கட்டமைப்பு, அதாவது இந்த அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய நாடுகளிலே கூடுதலாக நீங்கள் பார்க்கின்ற பொழுது புலனாய்வு கட்டமைப்பு அந்த நாட்டிலே சரியாக இயங்குமாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருவதற்கு இல்லை. அதாவது வந்து DID, CID, NIB என்று இருக்கக்கூடிய இந்த இலங்கையில் இருக்கக்கூடிய இந்த புலனாய்வு கட்டமைப்புகளுக்கான அதிகாரத்தை முழுமையாக வழங்க வேண்டும். அதாவது ஜனாதிபதி சர்வதிகாரம் கொண்ட ஆட்சியாக ஒரு ஆட்சி பீடத்துக்கு வந்த பின் எல்லாமே நான் செய்து கொள்ளலாம் என்று நினைப்பது மிகவும் முட்டாள்தனமான விடயம். ஆகவே இந்த DID, CID, என்ஐபியினுடைய கைகளிலே முழுமையான ஒரு புலனாய்வு கட்டமைப்பு அதிகாரத்தை கொடுக்கின்ற பொழுது அவர்கள் அதை சீராக செய்து அதனை கட்டுப்படுத்த முடியும். அதற்குள்ளே எந்த அரசியல்வாதிகளோ யாரோ தலையிட வேண்டிய தேவையும் இருக்காது. ஏனென்றால் இன்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது அமெரிக்காவிலே ஒரு ஜனாதிபதி வருவதாக இருந்தாலும் அது சிஐஏனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இருக்கின்றது. ஐம்பத்தி ரெண்டு மாநிலத்திலும் ஐம்பத்தி ரெண்டு புலனாய்வு கட்டமைப்பை வைத்திருக்கின்றார்கள். அதுபோன்று இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியாவுடைய ரோ தான் தீர்மானிக்கிறது அடுத்த கட்ட நிலைப்பாட்டை இவரை கொண்டு வந்தால் எப்படி இருக்கு, நாட்டை ஒரு சேஃப்டியாக வைத்துக் கொள்ள முடியுமா, அதாவது வெளிநாட்டினுடைய தலையீடுகள் எப்படி இருக்கிறது போன்ற விடயங்களை இவர்கள் தீர்மானிக்க முடியும். ஆகவே தீர்மானிக்கிற சக்தியாக இந்த நாட்டினுடைய புலனாய்வு கட்டமைப்பு கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளை இவர்கள் செய்தால் மட்டுமே இவ்வாறான ஒரு கிளீன் ஸ்ரீலங்காவை கூட நல்லபடியாக கொண்டு வர முடியும். தற்பொழுது அது நட இந்த நாட்டிலே நடக்கிறதில்லை. தற்பொழுது நடப்பது என்பது ஆட்சியை யார் கைப்பற்றுவது, இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கான நடவடிக்கைகளை எவ்வாறு செய்து கொண்டு போவது என்றுதான் இந்த போட்டி பிரச்சனை இந்த ஜேவிபி கட்சியினருக்கும். ஏனென்றால் டி என் சில்வா அவர்கள் தான் தற்பொழுது அதனுடைய செக்ரட்டரியாக இருக்கின்றார். அவர் அவர் வந்து பழைய ஜேவிபியுடைய ஆள். ஆகவே அவர் அதனைத்தான் கொண்டு செல்வார். ஏனென்றால் எழுபத்தி ரெண்டு வருடங்களுக்கு பிற்பாடு இந்த ஆட்சியை கைப்பற்றிய பொழுது இந்த ஜேவிபியினர் அவர்கள் சும்மா இருக்க போவதில்லை. முடிந்த அளவு இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கை செல்வார்கள் செய்வார்கள். ஆகவே தற்பொழுது இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது? இந்த மஹிந்த தரப்பு அல்லது ரணிலுடைய தரப்பு, கோட்டாபய ராஜபக்சவுடைய தரப்பினுடைய மாஃபியாக்களை சுட்டுக் கொள்கின்ற அல்லது அவர்களை போட்டுத் தள்ளுவது, என்கவுண்டரில் போடுவதற்கான நடவடிக்கைகளை இவர்கள் தற்பொழுது மேற்கொள்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே அந்த கட்டத்திலே ஒரு வகையிலே இடம்பெற்ற கொலைதான் இந்த சம்பவமே தவிர இதனை நாம் இந்த பல ஊடகங்கள் இருக்கின்றன, அதனை பெரிதுபடுத்தி அதனை இப்படி செய்தார் இப்படி செய்தார் என்று கூறுவதை விட்டுவிட்டு வடகிழக்கு இணைந்த தமிழர் தாயகத்தில் இடம்பெறுகிற அல்லது இடம்பெற்ற இனப்படுகொலை அல்லது வடகிழக்கு பிரித்தாளுகின்ற தன்மையை அல்லது அங்கங்கே புத்தர் சிலைகளை வைக்கின்ற அந்த நடவடிக்கைகளை இல்லாதொழிப்பதற்கு நாம் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். நமக்கான போராட்டம், அதாவது ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் நாம் ஆயுத போராட்டம் ஒன்றை திருப்பி நடத்த முடியாது. ஆகவே நாங்கள் ஐச வெளியான போராட்டங்களை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்று பார்க்கின்ற பொழுது கிழக்கு மாகாணம் தமிழ் தேசியத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அனைத்து ஆசனங்களையும் கைப்பற்றியிருக்கிறது. ஆனால் யாழ் மாவட்டத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்த பொழுது யாழ் மாவட்டத்திலே தான் இன்னில் என்ற அதாவது அதர்மங்களை இந்த அரசாங்கம் செய்து வருகிறது. ஏனென்றால் இந்த தையிட்டி விவகாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, குருந்தூர்மலை விவகாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, நாவற்குழியில் இருக்கக்கூடிய விவகாரத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இதெல்லாம் திட்டமிட்டு ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை ஏற்படுத்தி இந்த மதவாத அரசியலினூடாக வடமாகாணத்தை சிதைப்பதற்கு, விதமான அரசியலை சிதைப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. என்றால் இனப்படுகொலை கூடுதலாக இனப்படுகொலைக்கான நடந்த, அதாவது கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டோர் இருக்கின்றார்கள், முப்பத்தைந்து ஊடகவியலாளர் இருக்கின்றார்கள். இவர்களை பற்றி பேசுங்கள். இந்த ஊடகங்கள் எல்லாம் ஒரு, அதாவது நீங்கள் உங்களுடைய சமூக வலைத்தளங்கள் வளர வேண்டும் அல்லது இப்படி செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு போலியான தலையங்களை போட்டு எழுதுவதனூடாக உங்களுடைய சம்பாதித்து சம்பாதிப்பதற்காக நீங்கள் ஊடகம் நடத்தக்கூடாது. ஏனென்றால் இன்று தேசிய தலைவர் பிரபாகரனுடைய பெயரை கூட உச்சரிக்க தகுதி இல்லாதவர்கள் கூட அந்த பெயரை பாவிக்கின்றார்கள். பாவித்து அவர்கள் தமக்கான வருமானத்தை எட்டிக் கொள்கிறார்கள். அது இலங்கையிலும் சரி, இந்தியாவிலும் சரி, எல்லா இடங்களிலும் சரி. ஏனென்றால் யுத்தம் நடைபெற்றுக் கொண்ட காலப்பொழுது விடுதலை புலிகளுடைய கட்டமைப்பு இருந்த பொழுது, அதாவது வெரிட்டாஸ் அல்லது பிபிசி, அதை விட இந்த இங்கே இருக்கக்கூடிய இதயவேணி இருந்தது, அல்லது ரூபாவணி கொடுத்தாவணத்திலே சொல்லப்படுகின்ற செய்தி மட்டும்தான் பிரபாகரன் என்ற ஒரு வேர்டை அது அந்த சொல்லை பயன்படுத்துவார்கள். வேறு யாருமே எந்த ஊடகத்திலும் எந்த வீட்டிலும் அதனை பயன்படுத்துவதில்லை. அவர் பயன்படுத்தினாலும் அவர்கள் கேள்விக்குள்ளாக்கப்படுவார்கள். ஏன் இந்த செய்தி எழுதப்பட்டது என்ற ஒரு கேள்வி உருவாக்கப்படும். ஆகவே இந்த இந்த அரசியலை, அதாவது விடுதலை புலிகளை வைத்து அரசியல் செய்கின்ற அரசியலையும் இந்த அரசியல் தரப்புகள், அதாவது இன்று தேசிய தலைவர் பிறந்த மண்ணிலே சென்று அனுரகுமார ஜனா நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏதோ ஒரு சாதனையை படைத்து விட்டேன், அங்கு மூன்று ஆசனங்களை கைப்பற்றி விட்டேன், ஆகவே இனி நாங்கள் ஒன்றுக்கொன்றாக தமிழர்கள் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்ற நிலைப்பாடு இருக்கிறார்கள். அப்படி அல்ல. அதாவது இந்த ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படுவதற்கான அடுத்த கேம், அடுத்த விளையாட்டுகள் நகர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இன்று எண்பத்தஞ்சு அதாவது அரசியல்வாதிகள் இன்று பழையவர்கள் எல்லாரும் அகற்றப்பட்டு புதிதாக இந்த ஜேவிபியினுடைய கட்சியிலே இணைந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது எவ்வாறாகத்தான் இருப்பினும் தமிழ் மக்களுடைய பிரச்சனையிலே இந்த அரசாங்கம் தீவிரம் காட்ட வேண்டும். இன்று நீங்கள் பார்க்கின்ற பொழுது கூடுதலான பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்தவர்கள் முஸ்லீம்களில் இருந்தார்கள். இந்த முஸ்லீம்கள் இந்த அரசாங்கம் தங்களை பயன்படுத்தி தங்களை தங்களை ஒரு திசை திருப்பி தங்களை ஒரு தங்களுடைய மதத்துக்கு எதிரான ஒரு அழிப்பை ஏற்படுத்தும் என்று பொழுது சொல்கின்ற பொழுது அவர்கள் எல்லோரும் தற்பொழுது ஒன்றிணைந்திருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தை விட்டு நழுவி தாங்கள் ஒன்றிணைந்து தங்கள் மத கொள்கைகளை பின்பற்றி இவர்களுக்கு நாம் பணிவிடை செய்யக்கூடாது என்ற அளவிற்கு அந்த முஸ்லீம் தரப்பு தற்பொழுது மாறி வருகின்றது. அதுபோன்று இந்த தமிழ் தரப்பு இங்கே தென்னிலங்கையிலே ஒரு பிரச்சனை உருவாகின்ற பொழுது நாங்கள் அதை பற்றி அலட்டிக் கொள்ள வேண்டிய தேவையில்லை. இதனை வைத்து எவ்வாறு நாங்கள் ஒரு பிரித்தாளும் தந்திரவாதங்களை ஏற்படுத்தி, அதாவது அந்த ஆட்சி மாற்றம் ஒன்றை கொண்டு வந்து எங்களுக்கான ஒரு தீர்வை, வடகிழக்கு இணைந்த அந்த தாயகம் அந்த தீர்வை கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தவிர இந்த கனமுள்ள சஞ்சீவை போன்ற எத்தனை பாதாள உலக கோஷ்டிகளை சுட்டுக் கொண்டாலும் அது பற்றி நாம் அலட்டிக் கொள்ள வேண்டிய தேவை நமக்கு கிடையாது, அரசியல் தரப்புக்கும் கிடையாது. இவற்றை இவற்றை கூறுவதிலே அல்ல அவர்கள் சுடாமல் இருக்க போவதிலே நிச்சயமாக சுடுவார்கள். அதாவது ஜேவிபியினுடைய பக்கத்திலும் பல பல அறிவு சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள், அக்காலகட்டத்தில் செயற்பட்டவர்கள் டிவின் சில்வா போன்றவர்கள். ஆகவே மஹிந்த தரப்பும் லேசான தரப்பு கிடையாது. இவர்கள் முதலைக்கு போட்டதிலிருந்து, கடத்தி கொலை செய்யப்பட்டதிலிருந்து, சரணடைந்தவர்களை கொலை செய்ததிலிருந்து, முப்பத்தைந்து ஊடகவியலாளர்களை கொலை செய்ததிலிருந்து அனைத்து கொலைகளையுமே இந்த மஹிந்த தரப்பு தான் செய்தார்கள் என்பதற்கான அனைத்து சாட்சியங்களும் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஐக்கிய நாடு சபையிலும் அதில் இருக்கின்றன. அனைத்து விடயங்களும் அதற்கான நீதியை கேட்டால் இல்லை. இது ஒரு குற்றத்துடன் தொடர்புடையவர்களுடைய கொலையை அவர்கள் கண்டறிவதற்கு பல குழுக்களை ஆராய்ந்து செயற்படுத்துகிறார்கள். ஆனால் இந்த முப்பத்தைந்து ஊடகவியலாளர்கள் கொலை செய்யப்பட்ட தொடர்பாக எந்த குழுக்களை வைத்து நீங்கள் செயற்படுத்துகிறீர்கள் என்ற கேள்வி இருக்கிறது. இருந்தும் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சிவராமனுடைய கொலை, லசந்த விக்ரமசிங்கனுடைய கொலை, பிரதீப் விக்ரம கொலை, நிமல்ராஜனுடைய கொலைகளை தான் கையில் எடுத்து செய்வதாக ஒரு உறுதிமொழி வழங்கியிருக்கின்றார். பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த பாத்தாள உலக கோஷ்டிதான் பல பேரை சுட்டு தள்ளியது, கொன்றது என்ற ஒரு நிலவரமும் ஒரு பதிவும் இங்கு இருக்கின்றது. ஆகவே இதை விடவும் இந்த அரகல போராட்டத்தின் பொழுது பலரை கொண்டு முதலைக்கு போட்ட கதையும் இருக்கின்றது. பலர் எங்கென்று அடையாளம் இல்லாமல் இருந்தது. அதையும் இந்த அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் நாட்டின் ஜனாதிபதி கண்டுகொள்ள வேண்டும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய தினப்புயல் களம் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.